இப்போ நம்ம கடையில் பார்க்க போகிற வண்டி என்னன்னா 2018 மாடல் ஹீரோ பேஷன் ப்ரோ. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 38 ரூபா வரும். நேரில் வாங்க, ஒரு ரூபா ரெண்டா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 10 ரூபாலேருந்து ஒரு 12 ரூபா முப்பது இருந்தால் லோன் போட்டுக்கலாம். இது 2020 கிளாமர் வண்டி. இந்த வண்டி ரேட்டு ஒரு 45 ரூபா வரும். இந்த வண்டிக்கு ஒரு 10 ரூபா டு 5 ரூபா வச்சுருந்தா போதும், லோன் போட்டுக்கலாம். திருச்சி கஸ்டமருக்கு ஈஸியாக லோன் போட்டுக்கலாம். அடுத்து பார்க்குறது டிவிஎஸ் ரேடியான் 2021 மாடல். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 48 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் ஒரு 10 ரூபாலேருந்து 5 ரூபா 30 இருந்தால் லோன் போட்டுக்கலாம். நம்ம கடையில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பஜாஜில் பல்சர் 150 2017 மாடலு. புதுக்கோட்டை வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 48 ரூபா கேட்குறோம். இதுக்கு ஒரு 5 ரூபா முப்பது இருந்தால் லோன் போட்டுக்கலாம். 150 சிசிக்கு மேலே வண்டி எடுக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் ஒரு 5 ரூபா முப்பது வேணும். இப்போ அடுத்து பார்க்குற வண்டி 2022 பல்சரில் N250. இந்த வண்டி கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கும். வண்டி ஒரிஜினல் இருக்கும், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 1,15,000 கேட்குறோம். இந்த வண்டி லோன் போகிற மாதிரி இருந்தால் ஒரு 40 ரூபா முப்பது தான் போய் லோன் போட்டுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பல்சர் NS 200 22 model. வண்டி ஒரிஜினலாக இருக்கும், எந்த வேலையும் எந்த ஒரு ஆல்டர் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை 1,25,000 கேட்குறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யமகால ஏரக்ஸ் ஸ்கூட்டர்லேயே ஒரு V3 இன்ஜினை மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி தெளிவாக இருக்குது. லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனர் தான். இது வந்து கஸ்டமர் பார்க்கிங் சேல் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஒரு 1,10,000 ரூபா வரும். நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா யமகால எபிசோட் வெர்ஷன் 2 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து விலை வந்து ஒரு 55 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது பல்சர் 2016 மாடலு. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை ஒரு 46 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம். அது அப்பாச்சி 2014 மாடலு, ஓல்டு ஃபேஸு. இது ஒரு ஃபைனலாக ஒரு 38 ரூபாய் ஃபைனலாக கொடுக்கலாம். எம்டியில் வெர்ஷன் 2, அதாவது யூஎஸ்டி ஃபோக்ஸ் மாடல் வரும். 2023 மாடல். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 1,50,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, இதில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ கழிச்சிட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ஹீரோவில் Xtreme 160R model, white colour, local வண்டி தெளிவாக இருக்கும். 2020 மாடல். இந்த வண்டி கேட்குற விலை வந்து ஒரு 62 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து யமகா எபிசோட் வெர்ஷன் 2 2018 மாடலு. இந்த வண்டி கேட்குற விலை ஒரு 62 ரூபா கேட்குறோம். இதுவும் திருச்சி வண்டி தான், சிங்கிள் ஓனர் தான். நேரில் வாங்க, விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நிற்கிறது 2018 மாடல் பஜாஜில் பல்சர் 150. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 55 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம கடையில் பார்க்குற வண்டி ஃபுல்லாக FC series, version 1, version 2, version 3. இந்த வண்டி 2016 மாடலு, இது 18 மாடலு, அது 19 மாடலு. அது ஒரு 65 ரூபா வரும், இது ஒரு 62 ரூபா வரும். இந்த வண்டி ஒரு நம்ம கேட்குற 48 ரூபா ஃபைனலாக கிடைக்கும் இந்த வண்டி. இப்போ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்பணம் ஒரு 12 ரூபாலேருந்து 5 ரூபா இருந்துச்சுன்னா போதும், லோன் போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்த நம்ம கடையில் பார்க்குற வண்டி ஹார்னெட்டு ஸ்பெஷல் எடிஷன் மாடலு. வண்டி தெளிவாக இருக்கும். 2019 மாடலு. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை ஒரு 65 ரூபா கேட்குறோம். டபுள் டிஸ்க் மாடல் அந்த வண்டி. அடுத்து வந்து அப்பாச்சி 160 4V ஃபியூல் இன்ஜெக்ஷன் மாடல் 2020 மாடல். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை ஒரு 70 ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து நிற்கிறது அப்பாச்சி 164 வீல கார்பரேட்டர் மாடல் 2019 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம அந்த வண்டி கேட்குற விலை 58 ரூபா கேட்குறோம். இப்போ நம்ம கடையில் அடுத்து பார்க்க போகிற வண்டி ஃபுல்லாக பஜாஜ் சீரிஸ் வண்டி. பஜாஜ் எல்லாமே ஹை ஸ்பீடு வண்டி எல்லாமே. இது வந்து NS 200 2022 model, 1,20,000 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து NS 200 2018 model. இந்த வண்டி ரேட்டு ஒரு 82 ரூபா கிடைக்கும். அடுத்து நிற்கிறது 17 மாடலு. அந்த வண்டி வந்து ஒரு 78 ரூபா ஃபைனலாக கிடைக்கும். NS முடிச்சது அப்படியே அவங்க RS வாங்க. இது 2023 RS 200 Trichy வண்டி, ஒரே வண்டி, தெளிவாக ரெண்டு டயரும் புதுசு புதுசு போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஒரு 1.40 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து RS 2017 model. இந்த வண்டி வந்து ஒரு 85 ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். இது வந்து பல்சர் 180 F 220 fairing மாடலில் வரும், 2019 மாடல். இது நம்ம கேட்குற விலை வந்து ஒரு 62 ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம Yamaha collection பார்த்தீங்கன்னாக்கா Yamaha R15 V4 இருக்குது, 2022 மாடலு. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 1,40,000 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும், அவுட்லுக்கு டயருக்கு எல்லாம் தெளிவாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா Yamaha R version 1 model 2018. நம்ம இந்த வண்டி கேட்குற விலை வந்து ஒரு 73 ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து ஃபேசர் வெர்ஷன் 2 மாடலு 2018 மாடல். அந்த வண்டி வந்து ஒரு 62 ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா SC model 2022, kilometre வந்து 10,000 வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், இன்ஜின் அவுட்லுக்கெல்லாம் செம்ம தெளிவாக இருக்கும். இன்றைக்கி ஷோரூம் ரேட்டு வந்து ஒரு புதுசு வந்து 3 லட்ச ரூபா வருது. அதாவது அவுட்லுக்கு ஃபிட்டிங் இல்லாமல், எக்ஸ்ட்ரா ஃபிட் இல்லாமல். இந்த வண்டி உங்களுக்கு புது வண்டி எடுக்க போகிறாங்க, இது ஒரு சாய்ஸாக இருக்கும். வண்டி திரும்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 1,50,000 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து நிற்கிறதும் அதே சேம் பிராண்டு தான், SD தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் ரோஸ்டர் மாடலு 2024 மாடலு, வெறும் 5000 கிலோ வண்டி ஓடி இருக்குது. வண்டி செம்ம தெளிவாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை ஒரு 2 ரூபா கேட்குறோம், 2 லட்ச ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீவே, பென்லியோட சப்ரான்னு சொல்லுவாங்க, கீவே 125 SR. இந்த வண்டி மாடல் 2024 மாடலு. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை ஒரு 90 ரூபா கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். இது கிலோமீட்டர் ஒரு 10 ரூபா, 10 ரூபா முன் பண்ணால் போதும். நம்ம பேங்க் லோன் போட்டுக்கலாம், பேங்க் லோனுக்கு இது செட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் ஸ்கிராமு 2022 மாடலு. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை 1,70,000 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம். அடுத்து Himalayan old model BS 3 model, carburettor model, Trichy வண்டி தான், 2016. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை வந்து 1,15,000 கேட்குறோம், நேரில் கம்மி கொடுக்கலாம்.